கோயில் கதவை இழுத்து மூடிய போலீஸ். போரூர் முருகன் கோயிலில் ஆண்டுதோறும் நடக்கும் அட்டூழியம். முருகனை பார்க்காமல் மனம் உடைந்த பக்தர்கள். முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளில் கோட்டை விடும் போலீஸ். முருகனுக்கு உகந்த KandhaSashti திருவிழா தமிழகம் முழுவதும் ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்பட்டுச்சு. ஆணவத்தின் உருவமான சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செஞ்சாரு. KandhaSashti விழாவோட நிறைவு நாள் திருக்கல்யாணம் நடக்கிறது வழக்கம். நேத்து ராத்திரி போரூர் முருகன் கோயில்ல திருக்கல்யாண வைபவம் நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான பக்தருங்க கோயில்ல குவிஞ்சிட்டாங்க. கோயில் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் பக்தருங்க தான். ஒரு அளவுக்கு மேல கோயில்ல சுத்தமா இடம் இல்லை. கூட்ட நெரிசல்ல சிக்கி பக்தர்கள் மூச்சு விடுவதற்கே சிரமப்பட்டாங்க. நேரம் ஆக ஆக கூட்டம் கூடிக்கிட்டே போச்சு. என்ன பண்ணணும்னு தெரியாம திணறிய போலீஸ் டக்கு புக்குன்னு கோயில் கதவை இழுத்து மூடிட்டாங்க. இதனால ஏகப்பட்ட பக்தருங்க திருக்கல்யாணத்தை பார்க்காம பரிதவிச்சிட்டாங்க. வெளியூர்ல இருந்து வந்தவங்க சாமியை பார்க்க முடியாம பரிதவிச்சு போனாங்க. போன வருஷமும் இதே மாதிரி நடந்திருக்கு. ஆனா இந்த தடவையும் போலீசார் முறையான ஏற்பாடு செய்யல, போதிய இடம் ஒதுக்கலன்னு பக்தர்கள் கொந்தளிச்சிட்டாங்க. இவ்வளவு ரணகலத்துக்கு நடுவுல தொகுதி விசிக எம்எல்ஏ பாலாஜி போலீஸ் படைபலம் சூழ பந்தோபஸ்தோட சாமி தரிசனம் பண்ணியிருக்காருன்னா பாத்துக்கங்க.